உலகில் இரண்டாவதாக ஆரம்பிக்கப்பட்ட விமான சேவை நிறுவனம் இன்று 105வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. Australia வின் அடையாளமாகவும் உலகின் இரண்டாவது விமான சேவை நிறுவனமாகவும் qantas நிறுவனம் விளங்குகிறது. பயணிகள் விமான சேவையை பற்றி எந்த நாடுகளும் யோசிக்காத காலத்திலேயே Australia வின் ஹட்சன் ஃபிஷ் என்பவரும் பால் மக்ஜின்னிஸ் மற்றும் ஃபெர்கஸ் மக்மாஸ்டர் என்பவர்களும் இணைந்து தங்களுடைய மக்களின் விமான பயணங்களைப் பற்றியும் அதன் தேவை பற்றியும் சிந்தித்தார்கள். அதுவே இன்று உலகின் தலைசிறந்த விமான நிறுவனங்களில் ஒன்றாக மாறி நிற்கின்றது. qantas செய்த புரட்சிகளை பார்ப்பதற்கு முன்னர் உங்களுக்கு விமானம் மற்றும் விமானம் துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் எமது Viansha planespotter தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 1920ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் திகதி Australia நாட்டு பிரஜையான ஹட்சன் ஃபிஷ் என்பவரால் உலகிற்கு ஒரு அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. குயின்ஸ்லாண்டில் உள்ள விண்டன் நகரில் இருந்து qantas எனும் விமான சேவை நிறுவனம் ஆரம்பிக்கப்படுவதாகவும், இது வழக்கம் போல இராணுவத்திற்காக இல்லாமல் மக்களுக்கான விமான பயணங்களை வழங்கும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. Queensland and Northern Territory Aerial Services என்பதை சுருக்கி அதன் முதல் எழுத்துக்களை வைத்து உருவாக்கப்பட்ட பெயர்தான் qantas என்பதாகும். கம்பெனியின் அடையாளமாக Australia விற்கே அடையாளமாக திகழும் கங்காரு முன்மொழியப்பட்டது. 1922ஆம் ஆண்டு தனது முதலாவது சேவையாக ஆவ்ரோ 504K எனும் விமானத்தை குளோன்கரி மற்றும் சாலவில் நகரங்களுக்கு இடையில் இயக்கியது. முதலாவது பயணியாக அதில் பயணித்த அலெக்சாண்டர் கெனடி என்பவர் வரலாற்று ஏடுகளில் இடம் பிடித்தார். 1935ஆம் ஆண்டு முதன் முதலாக சர்வதேச பயணத்தை qantas நிறுவனம் முன்னெடுத்தது. ஏப்ரல் 17ஆம் திகதி பிரிஸ்பன் நகரில் இருந்து சிங்கப்பூருக்கான முதலாவது சர்வதேச பயணத்தை இரண்டு பயணிகளுடன் தே ஹவிலந்த் DH86 express எனும் பயணிகள் விமானத்தின் மூலம் முன்னெடுத்தது. அன்றிலிருந்து புதிய புரட்சியை ஆரம்பித்த qantas நிறுவனம் 1947ஆம் ஆண்டு நாட்டின் விமான நிறுவனமாக தேசியமயமாக்கப்பட்டது. அந்த காலத்தில் மிகவும் பிரபல்யமாக இருந்த லாக்ஹீட் நிறுவனத்தின் கான்ஸ்டலேஷன் விமானங்களை அதிகளவு வாங்கிய qantas நிறுவனம் ஜப்பான், லண்டன், அமெரிக்கா, கனடா போன்ற முக்கியமான நகரங்கள் அனைத்திற்கும் தனது விமான சேவையை ஆரம்பித்தது. 1959ஆம் ஆண்டு உலகத்தையே புரட்டிப் போட்ட boeing நிறுவனத்தின் ஜெட்லைனர் விமானங்கள் சந்தைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்றைய விமானங்களின் முன்னோடியான அந்த விமானங்களை qantas நிறுவனம் பெருமளவில் சேவையில் இணைத்துக் கொண்டது. அன்றிலிருந்து விமான சேவை துறையில் qantas நிறுவனம் புதிய புரட்சியை முன்னெடுத்தது என்றால் அது மிகையாகாது. பயணிகள் விமான வரலாற்றில் 1969ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு புரட்சியை boeing நிறுவனம் செய்தது. The Queen of skies என்று அழைக்கப்படும் இராட்சத இரும்பு பறவையான boeing 747 வகை விமானத்தை அறிமுகம் செய்தது. 335 பயணிகளை ஏற்றிக்கொண்டு 9800 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய இந்த விமானமானது உலகத்தின் பார்வையை தன் பக்கம் திருப்பியது.
boeing நிறுவனம் விமானத்தை அறிமுகம் செய்தவுடனேயே அதனை ஓடு செய்த qantas நிறுவனம் அதன் முதலாவது விமானத்தை 1971ஆம் ஆண்டு பெற்றுக்கொண்டது. அதன் முதலாவது சேவையை சிட்னியில் இருந்து சிங்கப்பூர் வரை மேற்கொண்டது. boeing 747 வகை விமானங்கள் 65ஐ தனது சேவையில் இணைத்துக் கொண்டு உலகின் தலைசிறந்த விமான சேவை நிறுவனமாக தன்னை உயர்த்திக் கொண்டது. qantas நிறுவனத்தின் புரட்சிகள் இதோடு நிற்கவில்லை. பயணிகள் சேவை வரலாற்றில் ஒரு புதிய அறிமுகத்தை qantas செய்தது. 1979ஆம் ஆண்டு பிசினஸ் கிளாஸ் என்பதை அறிமுகம் செய்தது. பல விமான நிறுவனங்கள் எங்களிடம் சிறந்த பிசினஸ் கிளாஸ் சேவை உள்ளது என விளம்பரம் செய்யும் நிலையில் அதனை முதலில் அறிமுகம் செய்தது உலகில் இரண்டாவதாக ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் விமான சேவை நிறுவனமான qantas என்பது பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான விடயமாகும். தொடர்ந்து புரட்சிகரமான சேவைகளை அறிமுகப்படுத்திய qantas நிறுவனம் 2008ஆம் ஆண்டு உலகின் கிங் ஆஃப் skies என அழைக்கப்படும் மிகப்பெரிய பயணிகள் விமானமான Airbus A380 விமானத்தை சேவையில் இணைத்தது. இந்த விமானத்தை சேவையில் இணைத்துக் கொண்ட இரண்டாவது நிறுவனமாக qantas மாறியிருந்தது. 853 பயணிகளுடன் 15,000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய அந்த இராட்சத பறவையினை சேவையில் இணைத்துக் கொண்டு மிக நீண்ட தூர பயண சேவைகளை வழங்கி வந்தது. இன்றைய காலகட்டத்தில் உலகின் 14வது சிறந்த விமான சேவையாக திகழும் qantas நிறுவனத்திடம் தற்போது 128 விமானங்களும் அதனுடைய உப கம்பெனிகளிடம் 180 விமானங்களும் என மொத்தமாக 308 விமானங்களுடன் பரந்துபட்ட சேவையினை 105 வருடங்களாக இந்த உலகிற்கு வழங்கி வருகிறது. qantas நிறுவன விமானங்களில் பயணம் செய்த அனுபவம் இருந்தால் உங்கள் அனுபவங்களை காமெண்டில் சொல்லுங்கள்.